ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் உழைப்பாளர்கள் தின நல்வாழ்த்துக்கள். என் சமையலறையில் இன்றைய லஞ்ச் மெனு என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பாரம்பரிய சிக்கன் பிரியாணி. இந்த ஸ்டைல் பிரியாணி யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தயிர் பச்சடி, பாயில்டு எக். இன்னைக்கு ஸ்பெஷலான சிக்கன் கிரேவி. இந்த chicken gravy Nizami style wedding dum chicken gravy. இந்த சிக்கன் கிரேவி ரொம்ப ரிச்சாக இருக்கும். இது நான், ஃபுல்கா, ரோட்டி, சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடவும் சூப்பராக இருக்குங்க. இந்த பிரியாணியோடு தொட்டு சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். குட்டி பையனுக்காக மட்டன் கிரேவிங்க. அவனுக்கு சூப் எலும்பு ரொம்பவே பிடிக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கறது ரொம்பவே நல்லது. அயன் சத்து ஜாஸ்தி. பிளெயின் ரைஸ், ரசத்துக்காக கொஞ்சமாக சாதம், தக்காளி ரசம். நான் தக்காளி ரசமே பல விதமாக வைப்பேங்க. ஒவ்வொரு விதமும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். கெட்டி தயிர், இமாம் பசந்த் மாம்பழம். ஒரு தெரிஞ்சவங்க தோட்டத்திலிருந்து வாங்கிட்டு வந்தது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆர்கானிக் இது. பார்த்தீங்களா, குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். இது கஸ்டர்டுக்காக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதுதாங்க இன்றைக்கி எங்களோட லஞ்ச் மெனு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.